சென்னை விருகம்பாக்கத்தில் வழக்கறிஞர் வெங்கடேசன் கொலை செய்யப்பட்ட வழக்கில் அவருடைய ஓட்டுநர் கார்த்திக்கை போலீசார் தேடி வருகிறார்கள். வழக்கறிஞரின் நண்பர்கள் பிரபு, சுந்தர் ஆகியோரை பிடித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். விருகம்பாக்கம் கணபதி நகரில் வழக்கறிஞர் வெங்கடேசன் தங்கியிருந்த வீட்டில் துர்நாற்றம் வீசுவதாக அக்கம் பக்கத்தினர் அளித்த தகவலின் பேரில் போலீசார் வீட்டின் பூட்டை உடைத்து பார்த்தபோது அழுகிய நிலையில் வெங்கடேசன் பிணமாக கிடந்துள்ளார். அவருடைய முகம் மற்றும் தலையில் வெட்டுக்காயங்கள் இருந்தது தெரிய வந்துள்ளது. கடந்த 29ஆம் தேதி வெங்கடேசனை மர்ம நபர்கள் கொலை செய்து வீட்டின் வெளியே பூட்டி சென்று இருப்பதால் அவருடைய ஓட்டுநர் திருநெல்வேலியை சேர்ந்த கார்த்திக் தலைமறைவானதும் தெரிய வந்துள்ளது. கார்த்திக் மீது 27 வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் அவர் சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பதும் தெரிகிறது. இதற்கிடையே கொலை செய்யப்பட்ட வழக்கறிஞரின் நெருங்கிய நண்பர்களான தாம்பரத்தை சேர்ந்த பிரபு, மேடவாக்கத்தை சேர்ந்த சுந்தர் ஆகியோரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.